ஹாய் காய்ஸ், முருங்கைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அப்புறம் பூண்டு போட்டுட்டு கருகாப்பிலை, தென் பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து நான் ஒரு 3 முருங்கைக்காய் போட்டேன். ஸோ ஒரு 2 பெரிய வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் தான் ஆக்சுவலி இதுக்கு போடணும். சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஓகேவா? போட்டு நல்லா வந்து வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். வதங்கி அந்த வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா ரெட் கலரில் வரும்போது, கோல்டன் கலரில் வரும்போது நம்ம தக்காளி போடணும். தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்குறோம். ஜஸ்ட் ஒரு 2-3 கிளறு கிளறிட்டு அப்புறம் அது கூட வந்துட்டு உப்பு, தென் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், தென் மல்லித்தூள். மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டால் மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் போடணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி போட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுருங்க. மஞ்சத்தூள் போடுறேன். நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து நான் இது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட போட்டேன். ஸோ மல்லித்தூள் வந்து நியர்லி 3 ஸ்பூன்ஸ் கிட்ட போடணும். போட்டுட்டு அதையும் நல்லா வந்து கிளறி விடணும். கிளறி விட்டோம்னா இது வந்து இந்த ஆயிலில் நல்லா வந்து வதங்கிடும். நல்லா வதங்கி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த முருங்கைக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓரளவு ஒரு 2 இன்ச்சு சைஸு, 3 இன்ச்சு சைஸ் அளவுக்கு வெட்டி வச்சுக்கோங்க. அதையும் நல்லா போட்டு நல்லா வந்து திருப்பி திருப்பி கிளறி விடுங்க. நல்லா வந்து அந்த மசாலாவோட இந்த முருங்கைக்காவும் சேர்ந்து ஒரு மாதிரி கலரே வந்து அழகாக சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி இது வந்து நல்லா மசாலாலாம் வெந்திருக்கும். இந்த டைமில் தான் நம்ம தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா வெங்காயம் வந்து முருங்கைக்காய் வந்து பாதி வெந்திருக்கும். பாதி வெந்திருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் புளி இருக்குல்ல, புளி நெல்லிக்காய் சைஸ் புளி, அது கரைச்சி அதையும் ஊற்றி நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது புளியோட வாசனைலாம் போயிருக்கும். குழம்பு வந்து ஓரளவு வந்து சுண்டி வந்திருக்கும். நம்ம செஞ்சதில் ஒரு பாதி அளவுக்கு வந்து குழம்பு சுண்டி வரும். ஸோ இப்போ நம்மளோட புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.